இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பலப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். தாவீது சபை அனைத்தின் கண்களுக்கு முன்பாகவும் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான். தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்ந்தவராய் இருக்கின்றார். அவராலே தான் ஐஸ்வர்யமும் கனமும் நமக்கு வருகின்றது. இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவர் நிமித்தம் நாம் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு நன்மையான காரியங்களையும் எண்ணி அவரை துதிப்போம். அவருடைய மகிமையுள்ள நாமத்தை சொல்லி துதிக்கிறவர்களுக்கு ஆளுகை செய்கின்ற அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். அவருடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவராலே ஆகும். தாவீதுக்கு இருந்த அதே பயமும் பயபக்தியும் நமக்கும் உண்டாயிருக்குமானால் அவருடைய கரத்தினால் எல்லாம் ஆகும் என்ற நிச்சயமும் நம் வாழ்நாள் முழுவதும் நமக்கு உண்டு. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எல்லாவற்றையும் எங்கள் வாழ்க்கையில் ஆளுகை செய்கின்றீர். நீரே எங்களை பலப்படுத்துகிறீர். உம்முடைய கரத்தினால் எல்லாம் ஆகும். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.